ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரைப் பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்களின் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவியழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலானது கற்றுக் கொடுக்கிற திருப்பாடல்களில் ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது, கடந்த நூறு ஆண்டுகளை திரும்பி பார்க்கிற பொழுது, ஏன் அதற்கு மேலாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுக்கப்பட்ட அல்லது மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒரு திருப்பாடலாக இது இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இந்த திருப்பாடலுக்கு என்ன பெருமை என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த திருப்பாடலுடைய முதல் மூன்று வார்த்தைகளை ஒருவர் பாடுவதாக பாவிக்கப்படுகிறது. இரண்டாவதாக நான்கு முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளை அதற்கு பதில் பாடுவதாக இது அமைந்திருக்கிறது. ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தன்னையே கடவுளுடைய ஒரு குழந்தையாக பாவித்து ஒரு குழந்தை அந்த ஒரு கேள்வியை கேட்பதாகவும் அதற்கு பதில் சொல்லுகின்ற விதமாக இரண்டாவது பகுதியுமாக அமைந்திருக்கிறது. எனவேதான் இதை கற்றுக் கொடுக்கிற ஒரு திருப்பாடல் என்று சொல்கிறோம். அப்படி இந்த திருப்பாடல் எதை கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நம் ஆண்டவரை போற்ற வேண்டும் என்பதை இது கற்றுக் கொடுக்கிறது. கடவுளினுடைய கருணையை புகழ்ந்து பாட வேண்டும். ஏன் கடவுளினுடைய கருணையை புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இதிலே அந்த புகழ்ச்சியிலே மிகவும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. ஏன்னு சொல்லி பார்க்கிற பொழுது, எல்லா மனிதரும் என்கிற வார்த்தையை இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் மிக அருமையாக பயன்படுத்தியிருக்கிறார். எல்லா மனிதரும் சுயநலம் இல்லாமல், தன்னை முதலிடப்படுத்தி கொள்ளாமல் அனைவரும் சேர்ந்து ஆண்டவரை போற்ற வேண்டும் என்பதுதான். எனவே அந்த ஆண்டவரை போற்றுவதை கற்றுக் கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. ஆண்டவரை பெருமைப்படுத்த வேண்டும். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஆண்டவர் எனக்கு அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளார். அதுதான் ஆண்டவருடைய பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமையை நாம் போற்றி பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக அருமையாக பதிலளிக்கிறார். அப்படி சொல்லி பார்க்கிற பொழுது, இதை அப்படி பதிலளிக்கிற பொழுது, தனியாக பெருமைப்படுத்தவில்லை, படைப்புக்கள் அனைத்தும் ஆண்டவரை பெருமைப்படுத்துகிறது. அந்த படைப்புகளோடு நானும் சேர்ந்து ஆண்டவரை பெருமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அப்படி பார்க்கிற பொழுது, அந்த கடவுளை தனியாக பெருமைப்படுத்தவில்லை, கூட்டு சேர்ந்து அனைவருமாக ஒரே குடும்பமாக இந்த படைப்புகள் அனைத்தும் பெருமைப்படுத்துகின்றது என்பதை சொல்கிறார்.
ஏன் இந்த பெருமை ஆண்டவருக்கு அவர் பறைசாற்றுகிறார்? அந்த பெருமையை ஏன் இவர் எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கடவுள் உதவி செய்தார் இப்படிங்கிறதா எல்லாருக்குமே ஒரு சாதாரண ஒரு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையாக இருக்கும். ஆனால் அதற்கு மேலாக கடவுள் தன்னையே கொடுத்திருக்கிறார் என்பதுதான் அந்த பெருமையாக இருக்கிறது. கடவுள் தன்னையே கொடுத்திருக்கிறார். அதுதான் ஆண்டவரை போற்றுவதற்கு, ஆண்டவரை பெருமைப்படுத்துவதற்கு, ஆண்டவருக்கு அனைத்து காரியங்களையும் நாம் செய்வதற்கு ஒன்றே ஒன்று காரியம், ஆண்டவர் தன்னையே கொடுத்திருக்கிறார் என்பதுதான். இது இந்த திருப்பாடலினுடைய முக்கியத்துவமாக இருக்கிறது. எனவே தான் இதை மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பலர் இதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆண்டவரிடமிருந்து உதவி மட்டும் வரவில்லை, ஆண்டவரே நமக்காக வந்திருக்கிறார். அப்படி தன்னையே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் நான் தனியாக இல்லை அப்படின்னு சொன்னால், நாம் தனியாக இல்லாத பொழுது நம்மோடு என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிற பொழுது ஆண்டவர் கொடுத்த அந்த நம்பிக்கை, ஆண்டவர் தான் அந்த நம்பிக்கை என்பதையே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அந்த நம்பிக்கை நம்மோடு இருக்கிறது. நாம் நம்பிக்கை வைத்திருக்கிற ஆண்டவர் என்னோடு பிரசன்னமாயிருக்கிறார். எப்பொழுது? எல்லா சூழ்நிலையிலும் அவர் பிரசன்னமாயிருக்கிறார். எனவேதான் இவர் தனியாக பெருமைப்படுத்தவில்லை, அனைவரும் ஒன்றாக கூட்டு சேர்ந்து குடும்பமாக பெருமைப்படுத்துகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னையே தாழ்த்தி கொள்ளுகிறார் இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியர். ஏன் தன்னையே தாழ்த்தி கொள்கிறார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த ஏழை என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி கொள்ளுகிறார். ஆண்டவரை உயர்த்தி கொண்டு தன்னை அவர் தாழ்த்துகிறார். நான் ஒன்றுமில்லை, ஆண்டவர் தான் அனைத்துமே என்று சொல்லி அப்படி சொல்லுகிற பொழுது ஆண்டவர் எனக்கு செவி சாய்த்தார், நெருக்கடி வேளையில் என்னோடு இருந்தார், அவருடைய தூதர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் என்று சொல்லி இந்த மிக தெளிவாக அவர் சுட்டி காட்டுகிறார். தன்னையே தாழ்த்தி ஆண்டவரை உயர்த்துகிறார் என்று சொன்னால் அவர்தான் நமக்கு எல்லாமாக இருக்கிறார். எனவேதான் இது கற்றுக் கொடுக்கிற திருப்பாடல்களுள் ஒன்றாக இருக்கிறது. இதிலே ஒருவர் பதில் சொல்லுகின்ற பொழுது நாம் எந்த அளவிற்கு பதில் சொல்கிறோம் என்று சிந்திப்பார். அவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக மூன்று வார்த்தைகளுக்கு பதிலாக நான்கு ஐந்து வார்த்தைகளை பதிலாக அந்த ஒரு குழந்தை சொல்லுவதாக பாவிக்கப்படுகிறது. நாம் கடவுளுடைய குழந்தையாக இருக்கிறோம். ஆண்டவருக்கு நாம் பதில் மொழி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு பதில் மொழி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே உதவி மட்டும் ஆண்டவரிடமிருந்து வரவில்லை, மாறாக ஆண்டவரே நமக்கு உதவியாக வந்திருக்கிறார், ஆண்டவரே நம்மை மீட்டிருக்கிறார் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த திருப்பாடலை கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். அப்பொழுது நாமும் வளர்ச்சி அடைவோம், நம்முடைய போற்றுதலும் வளர்ச்சி அடையும் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ நாங்கள் உம்மை பெருமைப்படுத்த எத்தனையோ காரியங்கள் இருக்கின்றன. அவைகளையெல்லாம் தனியாளாக இல்லாமல் குடும்பமாக ஒன்றாக படைப்புகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை போற்றுகிற, புகழ்கிற, ஆராதிக்கிற ஆற்றலை நீர் கொடுப்பீராக என்று சொன்னால் நீர் பதில் மொழி கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் சுவாமி. என்னுடைய நம்பிக்கை நீர்தான். அந்த நம்பிக்கையிலே நீர் என்னோடு நிலைத்திருக்கிறீர். நான் எப்பொழுதும் தனியாளாக இல்லை. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய காவல் தூதர்கள் என்னோடு இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்கிற ஆற்றலை பொழிந்து வழிநடத்துவீராக. கடவுளுடைய கருணையை புகழ்கின்ற ஆற்றலை தாரும், ஞானத்தை தாரும். எல்லா இடத்திலும் ஆண்டவரை போற்றுகிற வல்லமையை எங்களுக்கு நிறைவாய் பொழிந்து ஆஸ்வதிப்பீராக. ஆமேன்.